தனியார் ஹாஸ்பிட்டல் சேர்க்க போறோம். அது அவங்கள பாத்துக்கணும், அவ்வளவுதான். அப்படி சொல்லுங்க. தனியார் ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும், அவ்வளவுதான்.
ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது எங்களால. நீங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்க. எங்களால முடியாது. இன்னும் ஸ்கேனிங், என்ன ஸ்கேனிங் தெரியல, எடுத்துக்கிட்டே இருக்காங்க ஸ்கேனிங். ஆனா மாடு முட்டிய மாடு மேல அவன் போயிட்டான்.
ஒரு தைல ரெண்டு தைல 38 தைல 47 தைல போச்சு இன்னைக்கு.
அவன் மாட்டுக்கார கண்டுபிடிக்க முடியாதா?
நேத்து தைல 47 தைல ஆயிடுச்சு இன்னைக்கு.
மாட்டுக்கார யாரு? அது மாடு எவன் மாடு? அது எவன் மாடு? அது
ஒரு நாளுக்கு ஒரு சொல்லிக்கணும் போறோம், இல்லாத சொல்ல மாட்டாங்க.
நாங்க பாட்டு சொல்லிட்டே இருக்கிறோம்.
தையல் போட்டாலும் பிளட் வந்துனே இருக்குது, பிளட் வந்துனே இருக்குது அந்த பொண்ணுக்கு.
மாடு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இங்க முடியல, இங்க
என் பேர் வந்து கவி பாரதி, திருவொற்றியூர்ல இருந்து தான் இருக்கு. நானும் திருவொற்றியூர்ல தான் இருக்கேன். பாதிக்கப்பட்டவங்க என்னோட அண்ணனோட ஒய்ஃபு. சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 2:30லேருந்து 3 மணிக்குள்ள இந்த சம்பவம் நடந்தது. இதுக்கான ஆக்ஷன் எதுவுமே கவர்மெண்ட் ரீதியாக எடுக்கல. கம்ப்ளைண்ட் நேற்று 3 மணி 4 மணிக்கு தான் சிஎஸ்ஆர் காப்பியே கையில் கொடுத்தாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க ஸ்டேஷனில். இப்போ கார்பரேஷன் வந்து எங்களுக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க ஹாஸ்பிட்டல்லையே எங்கள் அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் முழு செலவும் கார்பரேஷன் தான் ஏற்றுக்கணும். இதை தவிர்த்து வேற எந்த ஒரு ரீதியாக இருந்தாலும் மாடோடைய உரிமையாளர் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும். அவர் எங்க இருக்காருன்னு தெரியணும். ஆந்திராவுக்கு ஓடிட்டாரு, அப்ஸ்காண்டுன்னு சொல்றாங்க. அவர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து 3 நாள் தான் கார்பரேஷன்ல வச்சிருப்பாங்க மாடை. 3 நாளுக்கு அப்புறம் கார்பரேஷன்ல வச்சிருக்க மாட்டாங்க, ப்ளூ கிராஸ்க்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாடுக்கே ஃபைன் பண்ணி உரிமையாளர் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதுக்கும் சட்டத்துல இடம் இருக்கு. எனக்கு வந்து கம்பல்சரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. கம்பல்சரி தண்டனை கண்டிப்பா வரணும். இன்னைக்கு எங்களுக்கு வந்தா நாளைக்கு எல்லாருக்கும்
இப்போ முற்றுகையிட்டீங்களா?
மாநகராட்சி என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா இந்த மாடுகள்லாம் வந்து ஜனங்கள்
கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் சார்.
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணுன்றீங்க?
சார் கோயில் வெளியே அவுத்து விடக்கூடாது சார்.
அந்த வெளியில அவுத்து விட சார், வெளியில அவுத்து
மாடு மேல தனி இடம் இருக்கிறோம்.
அவங்களோட இது உள்ள அவங்க வச்சுக்கிட்டா போதும். கார்பரேஷன்.
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ முற்றுகையிட்டீங்களா?
வீட்டுக்குள்ள வளர்க்க கூடாது.
யார் உங்ககிட்ட பேசுனது? என்ன மாதிரியான உறுதி அளித்தாங்க? நீங்க
நவீன் சார், ஜெய் ஜெய்
இப்போ இங்க முற்றுகையிட்டீங்களா?
இங்க பேசுனது வந்து டிஎம்கேல இருந்து எங்க வார்டு எம்சி தனியரசு அண்ணா பேசினார். அவர் வந்து இப்போ நான் மேல இடத்துல பேசியிருக்கேன், எல்லா ஆக்ஷனும் நடந்துட்டு தான் இருக்கு, நான் நடவடிக்கை எடுத்துன்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவங்களே பண்ணலாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன் அதே ஹாஸ்பிட்டலில் வச்சுன்னு சொல்லி இப்போ எல்லா எதிர்லையும் தான் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. எனக்கு அதே இப்போ எங்க இருக்காங்களோ அதே ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அவங்களுக்கு. ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்காங்க, 2 வயசு பாப்பா இருக்கு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட நான் நேற்று சொன்னது வந்து 40 தையல் தான் சொன்னேன். நேற்று நைட்டு தான் தெரியும் எனக்கு. ஏன்னா நேற்று நான் ஃபுல்லாக ஸ்டேஷனு மீடியான்னு இங்கேயே இருந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் போல. போன பிறகு தான் தெரியும் 60 தையலுக்கு மேலே போட்டிருக்காங்க அவங்களுக்கு காலில். இப்போ தலையில வந்து அவங்களுக்கு திடீர்னு ஏஞ்சி உட்காடுறாங்க, கான்சியஸே இல்லை. அவங்க பாட்டுன்னு படப்படன்னு பேசுறாங்க, கொஞ்ச நேரத்தில் மயங்கிடுறாங்க. சிடி ஸ்கேன் எடுக்கவும் போயிருக்காங்க. நேற்று எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாச்சு. ரைட் ஹேண்ட் சைடு ஷோல்டர்ல வந்து 2 இடத்துல ஃப்ராக்சர் ஆயிருக்கு அவங்களுக்கு.
எனக்கு அதே ஹாஸ்பிட்டலில் வச்சு என்ன ட்ரீட்மெண்ட்டோ கடைசி வரலாம். ஏன்னா இதோட டிஸ்சார்ஜ் ஆகி போனோட முடியாது, ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் வர சொல்லுவாங்க, இல்லை 3 நாளைக்கு ஒரு வாட்டி வர சொல்லுவாங்க. கம்பல்சரி ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம்னால இழுக்கும். எனக்கு கடைசி வரல என்னவோ இங்கே எனக்கு ஆப்ரேஷன் வந்து ஏற்றுக்கணும்.
அந்த செலவு அவங்க ஏத்துக்கணும்.
எனக்கு கண்டிப்பாக வந்து அதே ஹாஸ்பிட்டல் வச்சு தான் பண்ணணும். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறேன், ஹாஸ்பிட்டல் மாத்திரனால எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வச்சு எனக்கு பண்ணி கொடுத்துருங்க.
அதிகாரி யாரும் வந்து பார்த்தாங்களா உங்க வேற?
ஓகேங்களா? அதிகாரிங்க வந்து அந்த வார்டு 10ஆம் நம்பர் வார்டு, அது அந்த ஹாஸ்பிட்டல் வார்டில் இருக்க கார்பரேஷன்லேருந்து கார்த்திகான்னு சொல்லிட்டு ஒரு மேடம் வந்து பார்த்தாங்க காலையில்.
அதிகாரிங்க நேரம் வரைக்கும் வரல.
மற்றபடி யார் யாரும் வந்து பார்க்கல?
மற்றபடி எந்த அதிகாரி வந்து பார்க்கல.
மற்றபடி வேற யாரும் வரல. ஸ்டேஷன்லேருந்து நேற்று வந்தாங்க.